Good morning friends. இன்றைக்கி நம்ம பிரண்டையோட பலன்களை பார்க்கலாம். பிரண்டை வந்து பொதுவாக க கால் எலும்புக்கு வள எலும்பு கால் வலி இதுக்கெல்லாம் நல்லது அப்படின்னு தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். கால் வலினா பிரண்டை சாப்பிட்டீங்களா, பிரண்டை துவையல் சாப்பிட்டீங்களா, பிரண்டை ஊறுகாய் சாப்பிட்டீங்களா தோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம புதுசாக ஒன்று க இப்போ பிரண்டையை பற்றி நான் படிக்கும்போது தான் தெரியுது, பிரண்டையில் விட்டமின் சி இருக்குது. அண்டு இதுக்கு ப்ள ஒயிட் பிளட் செல்ஸை அது அதிகப்படுத்துகிற தன்மையும் இருக்குது. இது ரத்த ஓட்டத்தை ச சீராக்கி இதய சிக்கலை தடுக்குது, இதய பிரச்சனைகள்லேருந்து தடுக்குது. ஆயுர்வேத மருத்துவத்தில் கீழ்வாதம், நீரிழிவு, உயர் ரத்த அழுத்தம் மத் மற்றும் இதய நோய் போன்றவை வராமல் தடுக்குது. இது வெயிட் லாஸ்க்கு கூட யூஸ் ஹெல்ப் பண்ணுதுங்க. இது லேடிஸ்க்கு வர்ற மென்ஸ்ட்ரல் கிராம்ப்ஸ் அந்த பிரச்சனைக்கு தீர்வு காணுது, காண உதவுது. அதனால் லேடிஸ் கண்டிப்பாக இதை டயட்டில் எடுத்துக்குங்க. காயங்கள், தீக்காயங்கள் இது இதெல்லாம் குணமாக்க உதவுது. இம்யூனிட்டி பவர் அதிகரிக்குதுங்க. சேர்த்துக்கலாம். Thanks for வாட்சிங். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.